வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம எதை பத்தின வீடியோக்களை இப்போ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் உலக போரை பத்தின வீடியோக்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவரை ஒரு 11 பார்ட்டை வந்து நம்ம பார்த்துட்டோம். யாராச்சும் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த பார்ட்டோட லிங்கை மேலே கார்ட்டில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. நாம இப்ப முதலாம் உலக போரோட ஃபைனல் பார்ட்டை இன்னைக்கு பார்த்துடலாம். சரி வாங்க, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம இப்போ வீடியோக்குள்ள ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம். நாம இதுவரையும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, இதுவரையும் 6 பெரிய போர்களை பத்தி நாம இந்த வீடியோக்கள்ல நம்ம பார்த்துருந்தோம். நாம இப்ப பார்க்க இருக்கிறது வந்து 100 நாள் போர் அப்படின்னு இந்த போருக்கு பேரு. ஏன்னா இந்த போர் வந்து 100 நாள் நடந்துச்சு. இந்த போரானது 1918வது ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வரையும் இந்த போர் வந்து நீடிச்சுது. இந்த போர்ல வந்து கூட்டணி நாடுகள் வந்து ஜெர்மனியை வந்து தீவிரமா தாக்கி அதோட இராணுவத்தை பின்வாங்க வச்சுட்டாங்க. இறுதியில ஜெர்மனி வந்து போரை தொடர முடியாம இந்த தோல்வியை வந்து அதை ஏத்துக்குச்சு. இந்த 100 நாள் போர் வந்து ஜெர்மனியை வந்து பல தோல்விகள் வந்து இந்த நாட்கள்ல சந்திச்சுது. இது ஜெர்மனியோட இராணுவத்தை ரொம்ப பலவீனப்படுத்திருச்சு. போரை வந்து தொடர முடியாத நிலைமைக்கு ஜெர்மனியை வந்து இந்த போர் 100 நாள் போர் கொண்டு போயிருச்சு. ஜெர்மனியோட தோல்விக்கு வந்து இந்த 100 நாள் போர் தான் காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது. முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா பொருளாதார சேதம். இது வந்து நீண்ட நாளா இந்த ஜெர்மனி வந்து போர்ல ஈடுபட்டு இருக்கிறதுனால ஜெர்மனி வந்து பெரிய பொருளாதார நஷ்டத்தை வந்து சந்திக்குது. இது விளைவா தொழிற்சாலைகள்லாம் சேதமடைஞ்சிருச்சு, உணவுப் பொருட்கள், பொருட்கள் தட்டுப்பாடு இதெல்லாமே ஏற்படுது. அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம வந்து மனிதர்களுடைய சேதம். போர்ல வந்து மில்லியன் கணக்கான ஜெர்மனி வீரர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டாங்க. அப்புறம் நிறைய பேர், நிறைய வீரர்கள் வந்து காயம் அடைஞ்சிட்டாங்க. இது நாட்டோட இராணுவத்தோட திறனையே ரொம்ப குறைச்சிருச்சு. ஏன்னா 1917வது வருஷம் அமெரிக்கா வந்து இந்த போர்ல நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்கு வந்து ஒரு பெரிய தோல்விக்கான காரணமா அமைஞ்சது. ஜெர்மனியில வந்து இந்த போர் காரணமா மக்கள் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய மனக்கசப்பும் அது இல்லாம ஒரு தளர்ச்சியும் அதிகரிச்சிருச்சு. இது அரசாங்கத்தோட திறனை வந்து ரொம்பவும் பாதிச்சுது. இந்த காரணிகள் தான் வந்து ஜெர்மனியோட தோல்விக்கு காரணங்களா அமையுது. ஜெர்மனி வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு சமாதான உடன்படிக்கை வந்து ஏற்படுது. இந்த உடன்படிக்கைக்கு வெர்சாய்ஸ் உடன்படிக்கை அப்படின்னு பேரு. இந்த உடன்படிக்கையானது 1919வது வருஷம் ஜூன் 28ஆம் தேதி பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய வெர்சாய்ஸ் அரண்மனையில கையெழுத்திடப்படுது. உங்களுக்கு உடனே வந்து தோணலாம், என்னடா அது முதல் உலக போர் வந்து 1918வது வருஷம் நவம்பர் 11ஆம் தேதியே முடிஞ்சிருச்சு, ஆனா வந்து வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா 1919வது வருஷம்தான் போடப்பட்டிருக்குது. இது என்ன காரணம், ஏன் இந்த நாட்கள் ஏன் இவ்வளவு தள்ளி போயிருச்சு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எதனால வந்து இந்த ஒப்பந்தம் வந்து ரொம்ப நாள் தள்ளி போயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர்ல ஏற்பட்ட விளைவுகளை வந்து மதிப்பிடுறதுக்கும் எந்தெந்த நிலங்கள் யார் யாருக்கு சொந்தமா இதுக்கு மேல இருக்கும் அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்கும் ஒரு சில காலங்கள் தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் இந்த ஒப்பந்தங்கள் வந்து ஒரு வருஷம் வரையும் தள்ளி போயிருச்சு.
இந்த ஒப்பந்தத்துல வந்து ஜெர்மனிக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனி வந்து தன்னுடைய காலனி நாடுகளை வந்து இழந்துருச்சு. ஜெர்மனி வந்து மற்ற நாடுகள்ல தங்களோட காலனிகளை நிறுவிருக்கோம், அதெல்லாம் இழந்துட்டாங்க. ஜெர்மனியோட நிலப்பரப்புல ஒரு பகுதி வந்து வேற நாடுகளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஜெர்மனியோட இராணுவம் வந்து ரொம்ப மிகச்சிறிய இராணுவமா இந்த ஒப்பந்தத்துல குறைக்கப்பட்டுருச்சு. ஜெர்மனி போருக்கான செலவுகளை செலுத்தணும் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்துல கூறப்பட்டுச்சு. ஆனா முழுமையா இந்த போருக்கான செலவுகளை ஜெர்மனி செலுத்துச்சா அப்படின்னா கிடையாது. இந்த போருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட பொருளாதாரம் அப்படின்றது ரொம்ப மோசமான நிலையில இருந்துச்சு. இந்த நிலையால ஜெர்மனியால முழு தொகையும் இழப்பீடா செலுத்துறது ஜெர்மனியால முடியல. 1923ல வந்து ஜெர்மனியோட பொருளாதாரம் வந்து முற்றிலும் நொடிஞ்சு போயிருச்சு. இதனால ஜெர்மனி வந்து இழப்பீடுகளை செலுத்துவதை முற்றிலுமா நிறுத்திருச்சு. அதுக்கப்புறம் 1924ல அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளோட உதவியோட ஜெர்மனியோட பொருளாதாரம் மீண்டும் கட்டமைக்கப்படுது. இந்த இழப்பீட்டு தொகையை வந்து முழுமையா செலுத்துவதற்காக ஒரு திட்டம் வந்து அந்த அந்த சமயத்துல உருவாக்கப்படுது. இப்படி இருந்தாலும் கூட இரண்டாம் உலக போர் வந்து அந்த சமயத்துல வெடிச்சதுனால இந்த திட்டம் வந்து முழுசா நிறைவேற்றப்படல. ஜெர்மனி வந்து முழு தொகையை வந்து கட்டல. ஏன்னா இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஜெர்மனி வந்து திரும்பவும் ரெண்டா பிரிக்கப்படுது. கிழக்கு ஜெர்மனி வந்து சோவியத் ஒன்றியத்தோட கட்டுப்பாட்டுல கொடுக்குறாங்க. மேற்கு ஜெர்மனின்றது அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தோட கட்டுப்பாட்டுல இருக்குது. உங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் ஏற்படலாம். என்னன்னா முதலாம் உலக போர்ல ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஹங்கேரியா, ஒட்டமான் பேரரசு, அப்புறம் ரஷ்யா, இந்த 4 நாடுகளுமே பங்கெடுத்துக்கிச்சு. ஏன் வந்து ஜெர்மனிக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் இது பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா, ஹங்கேரியா பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அவங்களோட நிலப்பரப்புலையும் பல நாடுகளுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. ஒட்டமான் பேரரசு தோத்ததுனால அதோட நிலப்பரப்பையும் நிறைய நாடுகளுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. இதுல ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா பாதியிலேயே வந்து போயிடுச்சு. அதனால வந்து ரஷ்யாவுக்கு வந்து எந்த தண்டனையும் கொடுக்கல. ஆனாலும் ரஷ்யாவுக்குள்ள ஏற்பட்ட ஒரு சில புரட்சிகளால ரஷ்யா வந்து ரொம்ப பாதிப்பான நிலையில தான் இருந்துச்சு. இப்படி வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தோட இந்த முதலாம் உலக போர் வந்து நிறைவுக்கு வருது. இந்த போர்ல பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர்ல பாத்தீங்கன்னா இந்த உலகத்தோட வரைபடத்தையே இந்த போர் வந்து மாற்றி அமைக்குது. மில்லியன் கணக்கான மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. பல நாடுகளோட பொருளாதாரம் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருச்சு. இந்த வெர்சாய்ஸ் உடன்படிக்கை வந்து ரொம்ப கடுமையானதா இருந்ததால ஜெர்மனியில மக்களோட மனசுல வந்து வெறுப்புணர்ச்சி வந்து அதிகமாயிருச்சு. இதுதான் இரண்டாம் உலக போருக்கு வந்து மொதல் ஸ்டார்டிங்கா ஒரு வித்திட்டதே இதுன்னு சொல்லலாம். நாம முதலாம் உலக போரோட ஃபைனல் பார்ட்டை நம்ம சேனல்ல பார்த்தாச்சு. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.